பூக்களின் வாசமும் மென்மையும் போல பெற்றோரின் உறவும் பாசமும் நினைத்தாலே மணக்கும். மாதா பிதா குரு தெய்வம் என்ற வார்த்தைக்கிணங்க நமது சேனலின் பெயரும் தித்திக்கிறது. உங்கள் ஆன்மீக யூடியூப் சேனலின் பெயரும் jaiganesh பெற்றோரை நேசி என்ற சிறப்பு உடையதாகும். அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம், பெற்றோரை நேசிப்போம்.
திருமண பொருத்தம் பற்றிய முழு தகவலையும் பார்க்க போகிறோம். திருமண பொருத்தம் பார்ப்பது எப்படி? வணக்கம்.
வணக்கம்.
வாழ்க வளத்துடன். jaiganesh பெற்றோரை நேசி யூடியூப் சேனல் நேயர் அனைவருக்கும் மனதார நன்றி. மூணாம் பாவக நிகழ்ச்சியில் சந்திப்பதில் பெருமிதம் அடைகிறோம். ஜோதிடர் ஆசிரியர் ஜெயக்குமார் அவர்களை வரவேற்கிறோம் நம் நிகழ்ச்சி. வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
இந்த நிகழ்ச்சியில அமோகமா வெற்றி பெற செய்த நேயர் அனைவருக்கும் மனதார நன்றி. மூணாம் பாவகத்தில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் என்றால் திருமண பொருத்தம் பற்றிய முழு தகவலையும் பார்க்க போகிறோம். திருமண பொருத்தம் பார்ப்பது எப்படி? அது 3 விதமா இருக்கு. திருமண பொருத்தம் பார்க்கறதுல 5 தோஷங்கள் இருக்கு. 10 பொருத்தம் பார்க்கறதுல என்னென்ன பிரச்சனை இருக்கு? 10 பொருத்தம் பார்த்தா போதுமா? அப்படி பார்த்தாலும் சில தம்பதிகள் பிரியிறாங்க. இதை பத்தி எல்லாம் நம்ம ஐயா கிட்ட கேட்க போறோம். அவர் வந்து எல்லா விளக்கமும் சொல்ல போறார். நன்றிங்க சார். திருமணம் பொருத்தம் பார்க்கறது பத்தி விளக்கம் சொல்லுங்க சார்.
திருமண பொருத்தம் பார்க்கறது மொத்தம் 3 விதமா பார்க்கிறோம். என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னாக்கா, ஃபர்ஸ்ட் ஜாதக ரீதியான திருமண பொருத்தம், ரெண்டாவது தோஷ ரீதியான திருமண பொருத்தம், மூணாவது நட்சத்திர ரீதியான திருமண பொருத்தம். ஆனா பொதுவா ஜனங்க என்ன பண்றாங்க அப்படின்னாக்கா, நட்சத்திர ரீதியான திருமண பொருத்தம் மட்டும்தான் பாக்குறாங்க. அதை பார்த்துட்டு நான் ஜாதகம் பார்த்து தான் திருமணம் செஞ்சேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் சொல்றாங்க. அது மட்டும் கிடையாது, நான் சொன்ன 3 விதமாவும் பார்த்தா மட்டும்தான் ஜாதகம் பார்த்ததா அர்த்தம், ஜாதகம் பார்த்து திருமணம் செஞ்சதா அர்த்தம். ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னாக்கா, முதல்ல என்னென்ன பொருத்தம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி என்னென்ன விஷயங்கள்லாம் பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லலாம். ஃபர்ஸ்ட் என்ன பார்க்கலாம்னு சொல்லுங்க மேடம்.
ஜாதக ரீதியான பொருத்தங்கள் பத்தி சொல்லுங்க.
ஜாதக ரீதியான திருமண பொருத்தம் பார்க்க போறோம்.
திருமணம் பொருத்தம் பார்க்கறதுல தோஷ ரீதியான பொருத்தத்துக்கு கொஞ்சம் பதில் சொல்லுங்க. அது செவ்வாய் தோஷத்துக்கு என்ன பிரச்சனை, எப்படி தீர்வு பண்றதை கொஞ்சம் சொல்லுங்க சார்.
கண்டிப்பா எல்லாருக்கும் அவசியமான ஒரு கேள்வி. செவ்வாய் தோஷம் முதல்ல அதிகமா பார்க்கப்பட்டுச்சு, இப்ப கொஞ்சம் குறைஞ்சிச்சு. ராகு கேது தோஷம் தான் பாக்குறாங்க. பரவாயில்ல, செவ்வாய் தோஷம் விளக்கத்தை முதல்ல பார்க்கலாம்.
முதல்ல 12 லக்னம் 12 ராசிக்கு யார் யாருக்கு செவ்வாய் தோஷம் அதிக பாதிப்பை தரும், இவங்களுக்கு மட்டும்தான் செவ்வாய் தோஷத்தோடைய பாதிப்பு அதிகமா இருக்கும் அப்படின்ற காரணத்தால அவங்களுக்கு மட்டும்தான் பார்க்கணும். யார் யாரு? ரிஷப லக்னம் ரிஷப ராசி, மிதுன லக்னம் மிதுன ராசி, கன்னி லக்னம் கன்னி ராசி, துலா லக்னம் துலா ராசி, கும்ப லக்னம் கும்ப ராசி. இவங்க 5 பேருக்கு மட்டும்தான் செவ்வாய் தோஷத்துடைய பாதிப்பு அதிகமா இருக்கும். ஏன்னா இவங்க 5 பேருக்கும் செவ்வாய் லக்ன பாவரா வர்ற காரணத்தால பாதிப்பு அதிகமா தருவாரு. இதுல விதிவிலக்கும் கொடுக்கப்பட்டது. இவங்களுக்கும் சூரியனோட செவ்வாய் இணைஞ்சிருந்தாலோ இல்ல சூரியனால் செவ்வாய் பார்க்கப்பட்டாலோ, சனியோடு செவ்வாய் இணைஞ்சிருந்தாலோ, சனியால செவ்வாய் பார்க்கப்பட்டாலோ, குருவோடு செவ்வாய் இணைஞ்சிருந்தாலோ இல்ல குருவால செவ்வாய் பார்க்கப்பட்டாலோ தோஷ வீரியம் குறைஞ்சி விதிவிலக்கான செவ்வாய் தோஷமா வந்துடும். அதனால பெரிய அளவுக்கு பாதிப்பை தராது. இதுக்கு பேர் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டோம்னாக்கா செவ்வாய் தோஷம் பெரிய அளவுக்கு பாதிப்பு தராதுன்னு சொல்லிடுவாங்க. அதனால இதுக்கு பெருசா முக்கியத்துவம் கொடுக்க மாட்டாங்க. இதான் செவ்வாய் தோஷத்துல முக்கியமான ஒரு தகவல்.
சார், அடுத்து கால சர்ப தோஷம் பத்தி சொல்லுங்க சார்.
கால சர்ப தோஷம் அப்படின்னாக்கா என்ன? நிறைய குழப்பம் இருக்கு. முதல்ல சர்ப தோஷம்னா என்னன்னு நான் பதில் சொல்றேன். அவங்க கேட்ட கால சர்ப தோஷத்துக்கும் நான் பதில் சொல்றேன். சர்ப தோஷம் அப்படின்னாக்கா என்ன அப்படின்னாக்கா லக்னம் மற்றும் 2ஆம் இடம், 5ஆம் இடம், 7ஆம் இடம், 8ஆம் இடம் இங்கெல்லாம் ராகு அல்லது கேது இருந்தா அதை சர்ப தோஷம்னு சொல்றாங்க. இதனால என்ன நடக்கும் அப்படின்ற ஒரு தகவல் நம்மளுக்கு கண்டிப்பா தெரிஞ்சாகணும். அப்படி தெரிஞ்சாதான் அதுக்குண்டான பலன் எடுக்க முடியும். லக்னத்துல ராகு இருந்தா 7ஆம் இடத்துல கேது இருப்பாரு. அதே மாதிரி லக்னத்துல கேது இருந்தா 7ஆம் இடத்துல ராகு இருப்பாரு. முதல்ல லக்னம் மற்றும் மற்ற இடங்கள்ல ராகு இருந்தா என்ன பலன்கள்னு பார்க்கலாம். அதுக்கப்புறமா கேதுவை பத்தி விளக்கங்கள் கண்டிப்பா தரேன். முதல்ல லக்னத்துல ராகு இருந்தாக்கா என்ன நடக்கும்? 7ஆம் இடத்துல கேது வருவாரு. அப்ப 7ஆம் இடத்துல கேது என்ன பண்ணுவாரு? லக்னத்துல ராகு பிரச்சனை கிடையாது. ஆனா 7 இருக்கக்கூடிய கேது தாம்பத்திய வேட்கையை குறைப்பாரு, தனிமையை உருவாக்குவாரு, துணையோடு சேர்ந்து இருக்கிறதுல கொஞ்சம் குழப்பத்தை தருவாரு. அதனால லக்னத்துல ராகு இருந்தா 7க்கு கேது வந்தா இது போல பலன்லாம் நடக்கும் அப்படின்ட்டு அதுக்குண்டான சரியான விளக்கம். அதே மாதிரி 2ஆம் இடத்துல ராகு இருந்தா 8ஆம் இடத்துல கேது இருப்பாரு. இதனால என்ன பலன் நடக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா 8ஆம் இடம் ஆயுள் ஸ்தானம். அதனால ஆயுள்ல தேவையற்ற கண்டங்களை ஏற்படுத்துவாரு அப்படின்ற காரணத்தால 2ல ராகுன்னு நினைப்பாங்க. உண்மையிலே 8ல கேது தான் கண்டத்தை தருவாரு. அதனால அதையும் தவிர்க்கணும். அதே மாதிரி 5ஆம் இடத்துல ராகு இருந்தாக்கா என்ன பலன்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னு கேட்டாக்கா 5ஆம் இடத்துல ராகு குழந்தை பாக்கியத்துல கொஞ்சம் பிரச்சனைகளையும் பெற்றோரை மதிக்காத குழந்தைகளையும் கொடுக்கும் அப்படின்ற ஒரு காரணத்தால 5ல ராகு இருந்தா இது போல பிரச்சனைகள்லாம் வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. சரி பரவாயில்ல, இதெல்லாம் தாண்டி கேது இருந்தா என்ன பலன் தருவாரு? லக்னத்துல கேது இருந்தாக்கா 7 ராகு இருப்பாரு. இதெல்லாம் என்ன பலன் நடக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா லக்னத்துல கேது முழுமையா தனிமையை கொஞ்சம் ஜாதகருக்கு கொடுத்துவாரு. அதை விட முக்கியம் 7ல ராகு இருக்கும்போது துணைக்கு தாம்பத்திய வேட்கையை அதிகப்படுத்திடுவாரு. அதனால 2 பேருக்குள்ள ஒற்றுமை குறைவு ஏற்படக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்கும். அதே மாதிரி 2ல கேது இருந்தாக்கா 8ஆம் இடத்துல ராகு இருப்பாரு. இதனால என்ன பலன் நடக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தா 8ஆம் இடம் அப்படின்றது ஆயுள் ஸ்தானம், கண்டஸ்தானம், மாரகஸ்தானம் அப்படின்ற காரணத்தால ராகு அங்க இருக்கும்போது எதிர்பாராத கண்டங்களை ஏற்படுத்தி கொடுப்பாரு. அந்த காரணத்தால அது ரெண்டு இடத்தையும் தவிர்க்கணும்னு சொல்லி சொல்லுவாங்க. ஐந்தாம் இடத்துல கேது இருந்தா என்ன பலன் நடக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னாக்கா குழந்தை பாக்கியத்துல தடையை ஏற்படுத்தி கொடுப்பாரு. ராகு இருந்தா குழந்தையை கொடுப்பாரு, குழந்தையால பெற்றோருக்கு மகிழ்ச்சி குறைவா இருக்கும். ஆனா கேது இருந்தார்னாக்கா குழந்தை பெறத்திலேயே தடை தாமதங்களை ஏற்படுத்தி கொடுப்பாரு அப்படின்றது ரொம்ப முக்கியமான தகவல். அதனால சர்ப்ப தோஷத்துல இதுதான் முக்கியமான விஷயம். அவங்க இன்னொரு கேள்வி கேட்டாங்க, என்னன்னு சொல்லி கேட்டாக்கா கால சர்ப்ப தோஷம் பத்தி கேள்வி கேட்டாங்க. கால சர்ப்ப தோஷம்னா என்னன்னு சொல்லிட்டு நான் விளக்கம் சொல்றேன். நீங்க ஒரு படம் ஒண்ணு போடுறோம், அதை கொஞ்சம் பாருங்க, அதுல இருக்கிறது விளக்கம், அதுல கொஞ்சம் கவனிச்சிங்க. இந்த படத்தை இப்ப நீங்க பார்த்திருப்பீங்க. இதுல என்ன தகவல் இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னாக்கா, ராகுவிலிருந்து கேதுவுக்குள்ள எல்லா கிரகமும் இருந்து அதுதான் கால சர்ப்ப தோஷம் சொல்லுவாங்க. ஆனா கேதுல இருந்து ராகுக்குள்ள எல்லா கிரகமும் இருந்தாக்கா அது கால சர்ப்ப தோஷம் கிடையாது. அப்ப ராகு கேதுவுக்குள்ள கிரகம் இருந்தா தோஷம், கேது ராகுக்குள்ள கிரகம் இருந்தாக்கா தோஷம் கிடையாது. இதுதான் சின்ன விளக்கம். முழுமையான விளக்கத்தை அடுத்த பகுதியில இல்ல வரக்கூடிய பகுதிகளை முழுசா சொல்றேன். அடுத்த கேள்விக்குள்ள போகலாம்.
புத்திர தோஷம்னா என்னங்க சார்? அது தீர்க்க ஏதாவது வழி இருக்குங்களா?
கண்டிப்பா புத்திர தோஷம் அது ஒரு தனி எபிசோடே பண்ணணும். இருந்தாலும் ஒரு விளக்கத்தை முதல்ல தெரிஞ்சுக்கலாம். குழந்தை பாக்கியம் கிடைக்காதது மட்டும் புத்திர தோஷம் கிடையாது. குழந்தை பாக்கியம் கிடைச்சும் அவங்க பெற்றோரை காப்பாத்தாம போனா அதுவும் புத்திர தோஷம் தான். முதல்ல நம்ம குழந்தை பாக்கியம் கிடைக்காததுக்கு உண்டான ரீசன் என்னன்னு பார்க்கலாம், கிடைக்கிறதுக்கு உண்டான ரீசன் என்னன்னு பார்க்கலாம். உங்க ஜாதகத்துல ஐந்தாம் பாவகம், பொதுவா ஆண்கள் ஜாதகத்துல ஐந்தாம் பாவகம், ஐந்தாம் அதிபதி குரு, இவங்க மூணு பேரும் நல்லா இருந்தாக்கா 100% குழந்தை பாக்கியம் கிடைக்கும். இது இல்லாம சுக்கிரன் அஸ்தமனம் அடையாம இருக்கணும், சூரியன் பலமோடு இருக்கணும், இது மட்டும் போதும், கண்டிப்பா குழந்தை பாக்கியம் கிடைச்சிரும். அதே மாதிரி பெண்கள் ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் லக்னத்திலிருந்து ஒன்பதாம் பாவகம், ஒன்பதாம் அதிபதி மற்றும் குரு, இவங்க மூணு பேரும் நல்லா இருந்தாங்கன்னாக்கா போதும், கண்டிப்பா பெண்களுக்கும் குழந்தை பாக்கியம் கிடைச்சிடும். அதே மாதிரி அவங்க ஜாதகத்திலையும் சூரியன் நல்லா இருக்கணும், சுக்கிரன் அஸ்தமனமாக ஆகாம இருக்கணும். அப்படி இருந்தாக்கா கண்டிப்பா குழந்தை பாக்கியம் கிடைக்கும், எந்த ஒரு தடையும் இல்லாம. இந்த குழந்தை பாக்கியம் தடை ஏற்பட்டா என்ன பண்ணணும்ன்ற விளக்கத்தை இன்னொரு விஷயத்துல நான் சொல்றேன். இப்போதைக்கு இதை புரிஞ்சுக்கலாம். குழந்தை பாக்கியம் இல்லாதது மட்டும் தோஷம் கிடையாது. குழந்தை பாக்கியம் கிடைச்சும் குழந்தைகளால் அவமானம் பெறத்தும், குழந்தைங்க கடைசி காலத்துல பெற்றோரை காப்பாத்தாம போறதும் அதுவும் புத்திர தோஷம்தான்.
புத்திர தோஷம்.
அது பத்தி முழுமையான விளக்கத்தை இன்னொரு பகுதியில பார்க்கலாம்.
சார், புணர்ப்பு தோஷம் பத்தி தெளிவான ஒரு விளக்கம் தாங்க சார்.
கண்டிப்பா ரொம்ப ரொம்ப அத்தியாவசியமான விஷயம். ஏன் புணர்ப்பு தோஷம் பத்தி விளக்கம் தேவை அப்படின்னாக்கா, பாதி பிரச்சனைக்கு காரணமே புணர்ப்பு தோஷம் தான். நிறைய கல்யாணம் கிட்டத்தட்ட முடிகிற ஸ்டேஜுக்கு போய் நின்றுட்டு இருக்கும். இதுக்கெல்லாம் காரணம் புணர்ப்பு தோஷம் தான் அப்படின்றது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இந்த தோஷம் எதனால ஏற்படுதுன்ற தகவலை முதல்ல தெரிஞ்சுக்கலாம். சனி சந்திரன் இரண்டு கிரகமும் ஏதாவது ஒரு இடத்துல ராசி கட்டத்துல ஒருவருடைய ஜாதகத்துல இணைஞ்சு ஒரே கட்டத்துல இருந்தாக்கா புணர்ப்பு தோஷம் தரும். இதெல்லாம் இல்லாம சனியோடைய வீடான மகரம் மற்றும் கும்பத்துல சந்திரன் இருந்தாலோ அல்லது சந்திரன் வீடான கடகத்துல சனி இருந்தாலோ புணர்ப்பு தோஷம் ஏற்படுத்தும். இந்த புணர்ப்பு தோஷத்தால என்ன சார் நடக்கும் அப்படின்ற ஒரு கேள்வி வந்துச்சு அப்படின்னாக்கா, ஏற்பாடு பண்ணப்பட்ட திருமணம் கடைசி நேர மாற்றத்துக்கு உட்பட்டது. கடைசியில போய் பையன் ஓடி போயிட்டாங்க, இல்ல பையன் பொண்ணு ஓடி போயிடுச்சு அப்படின்னு இருக்கிறது, இல்லைனாக்கா ரெண்டு வீட்டுக்கும் பொருத்தம் வராம நின்று போறது, இது எல்லாமே புணர்ப்பு தோஷம் தான் காரணம், வேற எதுவுமே கிடையாது. இதுக்கு உண்டான இன்னும் சில விளக்கங்கள்லாம் இருக்கு. ரெண்டு பேரும் சனி சந்திரன் பார்வை இருந்தாலும் புணர்ப்பு தோஷம் தரும். சரியா சொல்லணும் அப்படின்னு சொல்லி கேட்டோம் அப்படின்னாக்கா, புணர்ப்பு தோஷம் அப்படின்னு சொல்லி சொன்னாக்கா இது இருந்துச்சு அப்படின்னாக்கா முதல்ல ஜோசியரை பார்த்து அவங்க கிட்ட என்ன பண்ணணும்னு தெரிஞ்சுன்னு அதுக்கப்புறமா கல்யாணம் ஏற்பாடு பண்ணுங்க. இதுல ரெண்டு முக்கியமான தகவல் இருக்கு. ஒருவேளை இந்த மாதிரி ஒரு தோஷம் இருந்துச்சு அப்படின்னாக்கா இவங்களாம் திருமண ஏற்பாடு செஞ்சதுக்கு அப்புறம் ஒரு மாசத்துக்குள்ள கல்யாணம் பண்ணிக்கணும். அதையும் தாண்டி போனா திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை குழப்பம் ஏற்படுத்தும். அதனால ரொம்ப கவனமா இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். அதே மாதிரி பொண்ணும் பையனும் பாத்துக்கிறதோட சரி, இல்ல கை நனைக்க போகும்போது பாத்துக்கலாம், இல்ல குடும்பத்தோடு இருக்கும்போது ரெண்டு பேரும் பேசிக்கலாம். மற்றபடி தனிப்பட்ட முறை ரெண்டு பேரும் ஏதாவது காரணத்தால பேசினாங்க அப்படின்னாக்கா இவங்களே இந்த கல்யாணத்தை நிறுத்திடுவாங்க. அதனால தயவு செஞ்சு புணர்ப்பு தோஷம்ன்ற ஒரு விஷயம் இருக்கக்கூடிய நபர்கள் தனிப்பட்ட முறையில பேசிக்காதீங்க. பெற்றோர் முன்னிலையில பேசிங்க போதும், மற்றபடி வேற எதுவும் பாதிப்பை தராது. 100% பாதியில நின்ன எல்லா கல்யாணத்துக்கும் காரணம் புணர்ப்பு தோஷம் தான். இது போல வராம இருக்கணும் அப்படின்னாக்கா ஜோசியரை பார்த்து என்ன விளக்கம்னு தெரிஞ்சுங்க. இதுக்கு உண்டான சரியான வழிபாடு என்னன்னு தெரிஞ்சுங்க. 100% இதுக்கு உண்டான வழிபாடு இருக்குது, எல்லாரும் தெரிஞ்சுங்க. கண்டிப்பா நல்லபடியா கல்யாணம் நடந்து முடிஞ்சிடும்.
சரிங்க சார். சார் 10 பொருத்தம் பார்த்தாலும் சில ஜாதக ரீதியாகவும் பொருத்தம் பார்க்குறோம்லங்க சார். ஆனா அதுக்கு விளக்கம் சொல்லுங்க சார்.
ஓகே, 10 பொருத்தம் பார்த்து ஜாதக ரீதியா வேற ஏன் சார் கல்யாணத்துக்கு பொருத்தம் பாக்குறீங்க அப்படின்ற ஒரு கேள்வி கேட்கறாங்க. அவங்களுக்கு தெரிஞ்ச விஷயம் தான் ஜோசியர் அப்படின்றதால இன்னும் கொஞ்சம் விளக்கம் தேவை அப்படின்னு சொல்லி சொன்னாக்கா 10 பொருத்தம் முதல்ல கிட்டத்தட்ட ஒரு 25 பொருத்தம் வரைக்கும் பார்த்தாங்க. அதனால ஜாதக ரீதியாகவும் பொருத்தம் பார்த்தாங்க, பார்க்காம விடல. ஆனா இன்னைக்கு இருக்கக்கூடிய பரபரப்பான உலகத்துல என்ன பண்ணிட்டாங்கன்னாக்கா 10 பொருத்தம் மட்டும் பார்த்தா போதும், ஜாதக ரீதியான பொருத்தம் ஒண்ணு அவசியம் இல்லைன்ற ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்க. இவங்களாதான் இந்த முடிவு எடுத்துக்கிறாங்க. எந்த ஜோசியரும் இந்த முடிவுக்கு வரவே இல்லை. தயவு செஞ்சு எல்லாரும் புரிஞ்சுக்குங்க. 100% 10 பொருத்தம் மட்டும் கிடையாது, ஜாதக ரீதியான பொருத்தம் தோஷ ரீதியான விவரங்களையும் தெரிஞ்சுக்கிறதுக்கு அப்புறமா ஒரு கல்யாணத்துக்குள்ள போனீங்கன்னாக்கா ரெண்டு பேரும் கடைசி வரைக்கும் சந்தோஷமா இருப்பீங்க அப்படின்னு ஒரு முக்கியமான தகவலை மட்டும் கவனத்துல வச்சுங்க. இதுல முதல்ல என்னென்ன பொருத்தம்லாம் தோஷ ரீதியா பாக்குறோம், பொருத்த ரீதியா பாக்குறோம், ஜாதக ரீதியா பாக்குறோம். இப்ப ஜாதக ரீதியான பொருத்தம் என்ன? முதல்ல லக்ன பாவகத்துடைய பொருத்தம் ரெண்டு பேருக்கு நல்லா இருந்தான்னு பார்க்கணும். ஆண் இல்ல பெண் ரெண்டு பேர்ல ஒருத்தருக்காவது லக்ன பாவகம் நல்லா இருக்கணும். அதுதான் தாங்கும் சக்தின்னு அர்த்தம். ரெண்டு பேர்ல ஒருத்தருக்கு உடம்பு சரியில்லைன்னா கூட ஒருத்தர் கொஞ்சம் மேனேஜ் பண்ணி ஆகணும். அதனால ரெண்டு பேர்ல ஒருத்தருக்காவது பலமா இருக்கணும். ரெண்டாவது விஷயம் என்னன்னாக்கா ரெண்டாம் பாவகம் நல்லா இருந்தான்னு பார்க்கணும். ஏன் அப்படின்னா ரெண்டாம் பாவகம்ன்றது தனம், குடும்பம், வாக்கு, கல்வி. தனம்ன்ற ஒரு விஷயம் கணவன் மனைவி ரெண்டு பேர்ல ஒருத்தராவது பணம் சம்பாதிக்கக்கூடிய திறமை இருக்கணும், அதை தக்க வச்சுக்கணும். அதனால ரெண்டு பேர்ல ஒருத்தருக்கு கண்டிப்பா இந்த பாவகம் நல்லா இருக்கணும். இது மட்டும் இல்லாம இது ஆயுள் மட்டும் கண்டஸ்தானத்துக்கும் கொண்டு போய் நிறுத்தும்ன்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான தகவல். இது மற்றவங்களுக்கு தெரியாது, ஜோதிடர்கள் எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம். அதுக்கு அடுத்தது பாத்தீங்க அப்படின்னாக்கா ஐந்தாம் பாவகம் ஆண்களை பொறுத்த வரைக்கும் குழந்தை பாக்கியத்தை காட்டக்கூடிய இடம். அதனால ஐந்தாம் பாவகம் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால எல்லாரும் நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். ஐந்தாம் பாவகம் குழந்தை பாக்கியம்னு சொன்ன காரணத்தால ஆண்களுக்கு கண்டிப்பாக அஞ்சாம் பாகம் ஆய்வு பண்ணணும். இது பெண்களை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் பாவகம் தான் முக்கியம். ஆண்களுக்கு அஞ்சாம் பாகம், பெண்களுக்கு ஒன்பதாம் பாவகமும் குழந்தை பாக்கியத்தை காட்டக்கூடிய இடம். இதெல்லாம் இல்லாம ஏழாம் பாவகத்தையும் ஆய்வு பண்ணணும். ஏன் அப்படின்னாக்கா ஏழாம் பாவகம் தாம்பத்தியத்தை காட்டக்கூடிய இடம், அது குழந்தை பாக்கியத்தை குறிக்கக்கூடிய இடம், தம்பதிகளுடைய ஒற்றுமையை குறிக்கக்கூடிய இடம். அதனால 100% ஏழாம் பாவகத்தை ஆய்வு பண்ண வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். நல்லா ஞாபகம் வச்சுங்க. இது இல்லாம ஆண்களுடைய ஜாதகத்துல ஒன்பதாம் பாவகம்ன்றது பாக்கியஸ்தானத்தை காட்டக்கூடிய இடம். அப்ப நம்மளுக்கு அந்த பாக்கியம் இருக்கா, குழந்தை பாக்கியம் இருக்கா, இல்ல நம்மளுக்கு திருமண பாக்கியம் இருக்கா அப்படின்ற விஷயங்கள் எல்லாம் தெளிவுபடுத்துற காரணத்தால கண்டிப்பா நம்மளுக்கு ஒன்பதாம் பாவகம் ஆண்கள் ஜாதகத்துக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு தகவலா இருக்குது.
சார், இத்தனை திருமண பொருத்தம் பார்த்தோம், ஏன் சில தம்பதிகள் பிரிஞ்சிடுறாங்க, எதனாலங்க சார்?
கண்டிப்பா ரொம்ப முக்கியமான ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காங்க, ஏன் தம்பதிகள் பிரிஞ்சுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இவங்க திருமண பொருத்தம் பார்த்து பிரிஞ்சவங்க கிடையாது பல பேர். இதுல உண்மையான விஷயம் என்னன்னாக்கா காதல் திருமணம் பண்ணீங்கன்னா பல பேர் இன்னைக்கு பிரிஞ்சிட்டாங்க. ஒரு 25 வருஷத்துக்கு முன்னாடி காதல் திருமணம் பண்ணவங்க பெரிய அளவுக்கு பிரியல. ரீசெண்டா ஒரு 15-20 வருஷமா பண்ணவங்களாம் தான் இந்த மாதிரி பிரிகிறாங்க. இதெல்லாம் இல்லாம பெற்றோரால கட்டாயப்படுத்தப்பட்டு திருமணம் செஞ்சுக்கிட்டவங்க நிறைய பேர் பிரிஞ்சிடுறாங்க. அவங்களும் ஜாதக ரீதியா பெரிய அளவுக்கு பொருத்தம் பார்க்காம பண்ணதாலதான் இந்த பிரிவு வந்துச்சு. இதெல்லாம் இல்லாம இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னாக்கா பேர் பொருத்தம்ன்ற ஒரு விஷயத்த வச்சு இவங்க கல்யாணம் பண்றாங்க, அதுவும் ஃபெயிலியர் ஆயிடுது. பேர் பொருத்தம் அப்படின்னாக்கா நீங்க பிறக்கும் போது உங்களுடைய நட்சத்திரம் பார்த்து தான் உங்களுக்கு பேர் வச்சாங்களா? அப்படி வைக்காம போனாக்கா உங்க பேர் பொருத்தம் எப்படி இங்க செல்லும்? இது செல்லாது. அப்போ ஒரு பொதுவா தோராயமா பார்க்கலாம் அப்படின்றதுக்காக பாக்குறாங்க. அப்படி கிடையாது. ஜோதிடத்துல பேர் பொருத்தம் பார்க்கறதுன்ற ஒரு முறை இருக்குது. அதை முழுமையா இவங்க பயன்படுத்தல அப்படின்ற காரணத்தாலதான் இது ஃபெயிலியர் ஆகுது. அதனால இதெல்லாம் முழுமையா இன்னும் ஜோதிடத்தை பார்க்காம இருக்கிறவங்களால பார்த்துட்டேன்னு சும்மா ஒரு ஃபார்மாலிட்டிக்கு சொல்லி இவங்களாம் ஃபெயிலியர் ஆகுறாங்க. ஆனா 100% இதெல்லாம் பார்த்தும் ஃபெயிலியர் ஆகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. முழுமையாக ஜாதக ரீதியான ஆய்வு, நட்சத்திர ரீதியான ஆய்வு, இதெல்லாம் இல்லாம தோஷ ரீதியான ஆய்வு, இது மூணுத்தையும் பார்க்கறவங்களுக்கு ஃபெயிலியர் ஆகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. 100% கேரண்டியா ரெண்டு பேரும் திருமண வாழ்க்கையில சந்தோஷமா நிம்மதியா இருப்பாங்க. உறுதியா சொல்றேன். சரியான ஜோதிடரை தேர்ந்தெடுங்க, சரியான நபர்கிட்ட போங்க, 100% ரெண்டு பேரும் நல்லா இருப்பீங்க.
திருமண பொருத்தம் தொடர்பான மற்ற தகவல்களை அடுத்த பகுதியில் விரைவில் சந்திப்போம். தமிழ் வருட பரப்பு குறித்த தகவல்களை jaiganesh பெற்றோரை நேசி யூடியூப் சேனல் மூலமாக தருகிறோம், கண்டு மகிழுங்கள்.
jaiganesh பெற்றோரை நேசி யூடியூப் சேனல் மூலமா உங்களெல்லாம் சந்திச்சது ரொம்ப மகிழ்ச்சி. இது வரைக்கும் கொடுத்த ஜோதிட தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும். நீங்க கொடுக்கக்கூடிய ஆதரவு வச்சு இன்னும் நிறைய தகவல்களை தர இருக்கிறோம். அனைவரும் இந்த சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. 100% உங்களுக்கு நல்ல தகவலை தரோம். நன்றி.
நிகழ்ச்சி ஏற்பாடு செய்து தந்த சேனல் உரிமையாளர் சக்தி ஜெய்கணேஷ் அவர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். இவ்வளவு பணிகளுக்கிடையே நம்ம சார் வந்து நம்ம யூடியூப் சேனலுக்காக எவ்வளோ அரிய தகவலை தந்திருக்காரு, அவருக்கு மிக்க நன்றி. நமது சேனலை ஆதரிக்கும் அனைத்து அன்பு நேயர்களுக்கும் நன்றியும் அன்புடன் சசிகலா தனசேகரன், திருவண்ணாமலை. வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம். jaiganesh. பெற்றோரை நேசி யூடியூப் சேனல் பார்த்தமைக்கு மனமார்ந்த நன்றி. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை லைட்டாக தட்டி விடுங்க. வணக்கம்.